ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு என்ன பண்ணி காட்ட போறேன்னா, எங்கள் சர்ச்சிலே நியூ இயர்க்கு அழகாக டெக்கரேஷன் பண்ணாங்க. அதை உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பேர் வந்து ஃபோம். இது பேர் வந்து ஏதோ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் எனக்கு பேர் தெரியாது. இது பேர் வந்து டெக்கரேஷன் பில்லு. இது பேர் ஏதோ சொன்னாங்களே, ஜலப்புலா, எனக்கு தெரில. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் பண்ணி காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு இது செட் ஆகாது. அதனால இப்படி கட் பண்ணாமல் இப்படி கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கட் பண்ணால் இது ஈஸியாக சொருவும். இந்த பூ கூட வெள்ளை பூவும் சேர்த்து குத்துனா அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த flower wase உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாய்.